எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம்.
எங்கள் காவலா சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம்.
மே ஒன்று தொழிலாளர்களின் பாதுகாவலராம் புனித சூசையப்பர். புனித வளனார், புனித ஜோசேப்பு என்று அழைக்கப்படும் இவர் இயேசு கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாவார். புனித கன்னிமரியாளின் கணவரான இவர் பாரம்பரிய கிறிஸ்தவ பிரிவுகளில் மிகப்பெரிய புனிதராக வணங்கப்படுகிறார். பெரும் தந்தையர்களில் ஒருவராகவும் மதிக்கப்படுகிறார். ஏழையாக பிறந்தாலும் ஏற்றமிகு வாழ்வு வாழ்ந்தவர். துன்பத்தில் துவண்டாலும் தூய்மையான வாழ்வு வாழ்ந்தவர். கஷ்டங்களுக்கு மத்தியிலும் கண்ணியமான வாழ்வு வாழ்ந்தவர். இவ்வாறு வாழ்ந்தவர்தான் புனித சூசையப்பர். சூசையப்பர் தாவீது அரசரின் வழிமரபில் தோன்றியவர். இவரது தந்தையின் பெயர் ஏலி என்கிற ஜாக்கோப்பு ஆகும். நாசரேத்தில் வாழ்ந்து வந்த ஜோசேப்பு தச்சு தொழில் செய்து வந்தார். தாவீது குலத்து கன்னி பெண்ணான மரியாளுடன் இவருக்கு திருமண ஒப்பந்தமும் செய்யப்பட்டது. அவ்வேளையில் மரியாள் தூய ஆவியின் வல்லமையால் இறைமகனை கருத்தாங்கும் பேறு பெற்றாள். மரியாள் திடீரென கருவுற்றதால் ஜோசேப்பு குழப்பமடைந்தார். நேர்மையாளரான இவர் மரியாளை இகழ்ச்சிக்கு உள்ளாக்காமல் மறைவாக விலக்கிவிட நினைத்தார். மரியாள் கடவுளின் திருவுளத்தால் இறைமகனை கருத்தாங்கி இருப்பதை வானதூதர் வழியாக அறிந்த இவர் மரியாளை ஏற்றுக்கொண்டார். இயேசு பெத்லகேம் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த வேளையிலும் அவரை கோவிலில் ஒப்புக் கொடுக்க எருசலேம் சென்ற நேரத்திலும் ஏரோது அரசன் அவரை கொல்ல தேடிய நேரத்திலும் மரியாளையும் குழந்தை இயேசுவையும் மிகுந்த அன்புடனும் அக்கறை அக்கறையுடனும் ஜோசேப்பு பாதுகாத்தார். பன்னிரண்டு வயதில் இயேசு எருசலேம் தேவாலயத்தில் தங்கிவிட்ட பொழுது ஜோசேப்பு மிகுந்த கவலையுடன் தேடி அலைந்து அவரை கண்டுபிடித்தார். தச்சு தொழிலில் வந்த வருமானம் மூலம் குடும்பத்தை காப்பாற்றினார். மரியாளும் நெசவு தொழில் மூலம் இவருக்கு உதவியாக இருந்து வந்தார். சூசையப்பர் இயேசுவுக்கும் தச்சு தொழிலை கற்றுக் கொடுத்தார். மரியாளுக்கு நல்ல கணவராகவும் இயேசுவுக்கு நல்ல தந்தையாகவும் ஜோசேப்பு விளங்கினார். சிறந்த வாய்மையையும் பொறுமையையும் கொண்ட ஜோசேப்பு திருக்குடும்பத்தை சிறப்பாக தலைமை தாங்கி வழிநடத்தினார். இயேசு தனது இறையரசு பணியை தொடங்குவதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு இயேசுவும் மரியாளும் அருகில் இருக்க புனித சூசையப்பர் பாக்கியமான மரணம் அடைந்தார்.
கிறிஸ்தவ புனிதர்களில் அன்னை கன்னிமரியாளுக்கு அடுத்தபடியாக புனிதர் சூசையப்பர் வணங்கப்படுகிறார். கிறிஸ்தவ வரலாற்றின் தொடக்க காலம் முதலே இவர் புனிதராக போற்றப்படுகிறார். இவர் கிறிஸ்தவர்களால், சிறப்பாக கத்தோலிக்கர் மற்றும் கிழக்கு மரபு வழி திருச்சபையினரால் மிகவும் மதிக்கப்படுகிறார். நாத்திக பொது உடைமையாளர்கள் மே தினத்தை தொழிலாளரின் நலனுக்கென்று முதன்முறையாக உருவாக்கினர். இதற்கு முழுமையான பொருள் கிடைக்கும் வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு திருத்தந்தை பன்னிரெண்டாம் பத்திநாதர் தொழிலாளரான புனித சூசையப்பர் திருநாளை மே மாதம் முதலாம் நாளில் திருச்சபை முழுவதிலும் கொண்டாட பணித்தார். ஜேசு ஒரு தச்சு தொழிலாளி என்பதற்கு நம் தாயாம் திருச்சபை முக்கியம் கொடுக்கிறது. ஜேசுவை இப்பணிக்கு உருவாக்கியவர் புனித சூசையப்பர். மனிதன் தன் கைகளாலும் தன் அறிவாற்றலாலும் கிறிஸ்துவின் மடை மறையுடலை கட்டியெழுப்ப கடமைப்பட்டவன் என்பதை புனித சூசையப்பர் தன் வாழ்வின் வழியாக உணர்த்தியுள்ளார். உழைப்பை பரிசுத்தப்படுத்தவும் உழைக்கின்றவர்களுக்கு ஒரு மேல் வரிச்சட்டத்தை ஒரு பரலோக பாதுகாவலரை கொடுக்கும்படியும் பாப்பரசர் பன்னிரெண்டாம் பத்திநாதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் இவ்விழாவை ஏற்படுத்தினார். மேலும் புனித சூசையப்பர் திருமறையில் சான்றோர் என கௌரவப்படுத்தப்படுவதுடன் தொழிலாளர்களின் பாதுகாவலராகவும் கல்விக்கும் கற்புக்கும் பாதுகாவலராகவும் விளங்குகின்றார். அத்துடன் இருபத்தி மூன்றாம் அருளப்பர் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தை புனித சூசையப்பரின் பாதுகாப்பில் வைத்திருப்பதற்காக உலகிற்கு அறிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்று நாம் விழா கொண்டாடும் புனிதராம் சூசையப்பரிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், எல்லா பணிகளும் மதிக்கப்பட வேண்டும். எல்லா பணியாளர்களும் இறைவனது படைப்பு பணியிலே ஒத்துழைப்பவர்களாக இருக்கிறார்கள். எவ்வாறு புனித சூசையப்பர் அன்னையாம் மரியாளுக்கும் ஜேசுவுக்கும் உறுதுணையாக இருந்தாரோ, அதேபோல் நாமும் நம் உழைப்பால் மற்றவர்களுக்கு நன்மை செய்வோம். சில பணிகள் நல்லவை என்றும் சில நல்லவை அல்ல என்றும் பிரித்து பார்க்கும் மனநிலை மாற வேண்டும். உண்மையான உழைப்பிற்கும் அன்பினால் உழைத்து குடும்ப வளர்ச்சிக்கு தியாகம் செய்யும் கணவனுக்கும் மனைவிக்கும் சூசையப்பர் ஒரு சிறந்த முன்மாதிரியாவார். எனவே மனித உழைப்பை ஒரு வியாபார பொருளாக கருதுவதும் மனிதனை உற்பத்தி செய்யும் இயந்திரமாக கருதுவதும் முற்றிலும் தவறானதாகும். நாம் செய்கின்ற தொழிலை மதிப்போம், அதனை அளித்த இறைவனுக்கு நன்றி கூறுவோம். நாம் செய்கின்ற தொழிலை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கவும், உலகிலுள்ள தொழிலாளர்களின் உரிமைகள் மதிக்கப்படவும், உழைப்புக்கேற்ற ஊதியம் வழங்கப்படவும், வேலையின்றி இருப்போருக்கு நல்ல வேலை கிடைக்கும்படியும் புனித சூசையப்பர் வழியாக இறைவனை மன்றாடுவோம்.
எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி என்றும் இங்கு பாடுவோம்.